என்ன எங்களையும் எடுக்க மாட்டேங்க.
ஓ என்ன என்ன போகிறாங்க எங்களோட யாழ்ப்பாணத்து நண்பர்கள்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நடை பயணம் போய் கொண்டிருக்கிறோம் யாழ்ப்பாணத்து மண்ணால்.
இதுலேயே இதான்
ஸ்ரீ நிகேத பவன்
ஆற்றிருக்கும், இதுலேயும் குளிக்கலாம்.
அது என்ன செய்யலாம்
கிரிக்கெட் பஸ் ஸ்டாண்டுக்கு போலாம். அந்த வடக்கு
அப்படி
ஆட்சி மாறினது பிரச்சனையில் சனத்துக்கு காசு இல்லை.
நான் முள்ளிவாய்க்கால் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரச்சனையே லைவா நேர பார்த்தாங்க நாங்க.
எது முள்ளிவாய்க்கால்
நிறையா பார்த்து கொழும்புல இருக்கிற பெட்டா மாதிரி அமைப்புலையும் வந்துட்டு இங்கேயும் வச்சிருக்கிறாங்க. என்ன நீங்கள் விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, இந்த இடம் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு பழங்களால் நிரம்பி இருக்குது.
நண்பன் வணக்கம். அப்படிதான் தளவாய் உசுறுகள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். தற்பொழுது நாங்கள் யாழ்ப்பாணம் அந்த மெயின் ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்து மாநகரத்தில், அதுவும் டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே
ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் டவுனை வந்துட்டு சுற்றி பார்க்க போகிறோம்.
இன்றைக்கு என்ன இன்றைக்கு அவங்களோட யாழ்ப்பாணத்து மக்களுடைய டவுன் மார்க்கெட் எப்படி இருக்குது, என்னென்ன அமைப்புகள் இங்கே இருக்குது, ஓ ஓ ஓ அந்த பேமெண்ட் அமைப்புகள் அதெல்லாம் இருக்குதா?
மார்க்கெட் பார்த்தாச்சு, கடையல், பஸ் ஸ்டாண்ட், இப்போ எல்லாம் சுற்றி பார்ப்போம்.
ஓ
யாழ்ப்பாணம் டவுன் ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம்.
இன்றைக்கு இவர் தான் எங்களுக்கு யாழ்ப்பாணத்தை சுற்றி காட்டுறார்.
இதுக்கு யாழ்ப்பாணம்.
பிடிச்சி கற்று யாழ்ப்பாணத்துக்கு சகோதரன்
சரி, அப்போ நாங்கள் வாங்க அப்படியே எங்களோட வீடியோவில் வந்துட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்கள் வரணும். யாழ்ப்பாணம் மண்ணுக்கே வந்துட்டு அந்த அமைப்பு இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன ஸோ தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் ஒரு இது கோயில் தானே, சிறிய கோயில் ஒன்று இருக்குது.
கோயில், ஓ கோயில்.
காலை மாடு ஒன்று என்ன சிலை உண்டு.
ஓ
ஓ
ஆனால் இன்றைக்கு என்ன சார், இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வெயில் குறைவாக இருக்குதா இல்லை இப்படி தான் இருக்குமா? வளமையா குறைவு தான் இன்றைக்கு.
நாங்கள் வாரம் மட்டும் வெயில் குறைவு இல்லை.
ஜெரனுக்கு ஜெரனி சொல்லி விட்டு வந்திருக்காரு.
நீங்க வந்ததால நீங்க வந்ததால வெயில் குறைவு.
ஆ குறைவு.
நல்லடியார்கள் வேற கொலை வந்துக்கிட்டு அப்படி தானே கூட தான் இருக்கணும். என்ன
ஸோ எங்கட சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் வந்து இந்தியாவில் சைடில் வந்துட்டு பார்க்கிங்கை வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து நடுவில் இருக்குது
நடுவாலையும் பாக்கி
நடுவில் வாகனம் கூட தானே இங்க.
பார்க்கிங், அவங்களோட பார்க்கிங் வந்து வாகனம் கூடனே. ஸோ அதனால் வந்து
அதிகளவான அது பெரிய பெரிய வளவுகள் என்ன செய்யணுமா இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்ததில்
ஓ நாங்கள் வந்து சும்மா அப்படி போகக்குள்ள வரக்குள்ள பார்த்து எல்லாமே வந்துட்டு மிக மிக பெரிய ஓ ஆ
இங்க இப்ப உங்களோட இடம் மாதிரி இடமும் இருக்குது. ஓ இப்ப வீடு ஓ என்ன முத்தமே இருக்காது, ஒரு வீடு பக்கத்துல மதிலே இருக்காது, பக்கத்துல ஒரு வீடு இருக்கும்.
அப்படி
அப்படியும் இருக்கணும்னு.
அப்படியும் இருக்கு. இந்த குருநார் சைடு அங்கால சைடு எல்லாம் அப்படித்தான் வீடு.
ம் அப்படி தான் போயிட்டு வரும். இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்து நண்பர் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் இந்த காகல்ஸ் பில்டிங் தான் வந்துட்டு யாழ்ப்பாணத்துலேயே ஃபேமஸ் என்ன,
சரியான பார்ப்போம். ஓ
என்ன நெடிக்கு அதுக்குள்ள
ஃபேமஸான பில்டிங்
இதுல வந்து தியேட்டர் இருக்கு, ஃபுட் சிட்டி இருக்கு, மற்றது சிங்கர் கம்பெனி எல்லாம் எல்லாமே இருக்கு. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து திரிய எல்லாம் தேவையில்லை.
கேப்பு
ஆஃபீஸுக்கு வந்த வந்தாலே காணும், எல்லாமே செய்யலாம், எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது என்ன.
ஃபுல்லாக எடுக்கலாமா?
ரைட்.
குறுக்கோ இந்த கௌசிக்.
என்ன எங்களையும் எடுக்க மாட்டேங்க.
ஓ என்ன என்ன போகிறாங்க எங்களோட யாழ்ப்பாணத்து நண்பர்கள்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். கவனம் கவனமா. இவ்விடத்துல வந்து
நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று என்ன, இந்த ஹாஸ்பிட்டலில் கன்னியூ தானே அது?
ஓ என்னண்டு?
இது ஹாஸ்பிட்டல் தொடர்ச்சி தானே இது?
ஓ
நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று யாழ்ப்பாணத்தில்.
ஓ வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அவடத்து இருந்தது டீச்சிங் ஹாஸ்பிட்டல். அதுக்கு என்ன இங்கே வந்துட்டு நிறைய மக்கள் இருக்கிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் தொடர்ச்சி தான் இது. நாங்களும் கன நேரமாக நடந்துட்டு இருக்கிறோம். ஹாஸ்பிட்டல் தான், ஹாஸ்பிட்டல் ரோடே இன்னும் முடியலைன்ற அவ்வளோ தான் இருக்குதுன்னு. இவ்விடத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பேமெண்ட்டும் இருக்குது. ஸோ இதுக்குள்ளால அப்படியே நகர்ந்து போவோம் வாங்கல. ம்
கடையில ஓடி விடாது வாங்க, ஓடி விடுங்க. ரெண்டு கடையில ஓடி விடாது வாங்க.
எப்படி எப்படி ஃபுல் ஃபன்னாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபுல் பேமெண்ட் செட்டப் கொண்டு செஞ்சு வச்சுருக்கிறாங்க.
உங்களுக்கு நான் வாங்குறா, உங்களுக்கு நான் வாங்குறா.
ஆ இப்போ வாங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எனக்கு யாழ்ப்பாணத்தை சுற்றணும், ரவுண்ட் அடிங்க. ஆ இங்கே வந்து நிறைய மக்கள் வந்துட்டு பொருட்களை வந்துட்டு இந்த ஏரியாவுக்குள்ளே வந்தாலே வாங்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்துட்டு வந்துட்டு நிறைய பேமெண்ட் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட கொழும்புல இருக்கிற பெட்டா மாதிரி அமைப்புலேயும் வந்துட்டு இங்கேயும் வச்சிருக்கிறாங்க. என்ன உண்மையாகவே சகீப் கேட்குறார், இனியாலும் சாமான் நின்று வாங்குவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். என்ன நாங்கள் நின்று நின்று பொருட்கள் வாங்க துவங்கினோம்னு
நிறைய ஃபுல்லா இந்த செக்ஷன் ஃபுல்லாவே வந்துட்டு உடுப்பு கடை தானா?
வாங்குறது ஒரு ஆள்கிட்ட வாங்கினா எல்லாரும் கூட்டியும் போத்துட்டே
அப்படியா? அப்படி சண்டையில வந்து முடிஞ்சிடுவேனே.
சண்டையில் வந்து முடிஞ்சிருமே.
அதுதான்
எங்களை எங்களுக்கு வந்துட்டு யாழ்ப்பாணத்து மக்கள் அனைவரும் வேணும் அப்படின்றதால நாங்கள் என்ன செய்யல, வாங்கல பிறகு வந்து வாங்குவோமே.
வாங்கவே இல்லை, வியாபாரம் பண்ணல.
ஏன்டா எனக்கு வந்துட்டு இப்போ jaffna வை சுற்றி பார்க்கணுமே. ஸோ அதுக்காக நாங்கள் சுற்றிட்டு இருக்கிறோம். இங்கே ஃபுல்லாகவே கடைகள் தானே இருக்குது.
வாங்க இந்த கடைக்கு இங்கே எங்கே
ஐயா கிட்ட கேட்போமே, ஐயா என்ன செய்கிறாருண்டு.
என்ன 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 சொல்ல சோமா இருக்கிறேன்.
என்ன செய்கிறீங்களா ஐயா? சோமா இருக்கிறீங்களா? நாங்கள் வந்துட்டு வியாபாரம் தான் இல்லை.
வியாபாரம் தான் இல்லை. ஆ
ஆட்சி மாறினல்வா, வியாபாரம் கிடைக்கலையா?
ஆட்சி மாறினது பிரச்சனையில் சனத்துக்கு காசு இல்லை,
ஆஹா, என்ன சனங்கள்கிட்ட காசு இல்லை.
காசு இல்லை. ஆட்சி மாறினாலும் பிரதமராக வரணும். என்ன எங்களோட கட்சி தானே வரணும் பிரதமராக.
உங்களோட கட்சி என்ன கட்சியோ
எங்களை கட்சி என்ன இது என்ன
எதுன்னு சொன்னா தானே எங்களுக்கு தெரியும்.
சங்கா டெலிஃபோனா திசை
திசை காட்டி திசை காட்டி
திசை காட்டி
காட்டி.
திசை ஜனாதிபதியாக இருந்தால் பிரதமராக வரணுமே.
அவர் தானே ஜனாதிபதி, பிரதம அவரால் தானே பிரதமரும்.
பிரதமர் இப்போ தற்காலிகம் தானே இருக்கிறார். நிரந்தர பிரதமர் வேணும் எங்களுக்கு.
அதுக்கு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் நாங்கள் வெயிட் பண்ணணும். என்ன
இன்னும் இன்னொரு அடுத்த மாதத்துக்குள்ள தெரியும் நிரந்தர பிரதமர் ஆரண்டு.
யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்.
ஆ
இப்போ
இந்த எலெக்ஷன்ல வந்து யாருக்கு சார்பா போறது? திசையாடி சார்பாவா இல்ல?
சொல்லிட்டாரு, ஒருத்தர் அதை
அது சொல்லல. வாக்குரிமை வந்து ஒருத்தர் உரிமை, அதெல்லாம் பப்ளிக்கை படுத்தையில.
அதெல்லாம் சரி, அதெல்லாம் கூட கதையில வழக்குது.
சொல்லல. ஆனால் ஆனால் நீங்கள் சொல்லு,
எங்க போன கேட்டு
வாக்குரிமை வந்து ஜனநாயக உரிமை. இன்னாருக்குன்னு நாம் சொல்லல. என்னுடைய வாக்குரிமை போடுற நேரம் தானே ஆருக்குன்னு சொல்ல தெரியும்.
அதெல்லாம் கூட பேச்சில வழக்குது.
ஆனால் நீங்கள் சொல்லி சொல்லாமல் சொல்லிட்டே
இல்லை, ஒரே ஆட்சியில் ரெண்டு பேர் இருந்தால், ஒரு ஆள் இருந்தால் தான் மாறி மாறி இருந்தால் ஆட்சி வேலையில்.
ஆட்சி வேலை இல்லை. அது
பிரதமராகவும் அவராக இருக்கணும், ஜனாதிபதியும் அவராக இருக்கணும்.
ஆ
பிரதமர் இன்னொரு ஆள், ஜனாதிபதி இன்னொரு ஆளுன்னு சொன்னால் எந்த வேலை வேலை பிரச்சனையாக தான் கிடக்கும்.
பிரச்சனையாக தான் இருக்கு.
இப்ப நாட்டு ஜனாதிபதியை வச்சு உங்களோட கருத்துக்கள் என்ன மாதிரி? அவர்
நாட்டு ஜனாதிபதி கருத்தை வச்சு பிரதமராக வரணும்.
இல்ல இல்ல அவர் இல்ல, இப்ப வந்திருக்கார் அவரோட உங்களோட நோக்கு அவரை.
அவர் இப்போ ஜனாதிபதியாக வந்திருக்கிறார் தானே.
ஆ
ஸோ உங்களுக்கு வந்துட்டு உங்களோட மனம் இப்போ நீங்கள் வந்துட்டு நிறைய ஜனாதிபதிகளை பார்த்துருக்கிறீங்க.
ஆ ஒரு வித்தியாசமான ஜனாதிபதியாக இருந்தால் வித்தியாசமான பிரதமரும் வரணும்.
இவர் என்ன நாடை வந்துட்டு இப்படி செய்வார்,
அடே, எங்களுக்கு நிரந்தரமாக்கி தர சொல்லு
இதில் இவர்
ஆ
ஜனாதிபதி அந்த இடத்தை.
ஆ அப்படி அதான் இது அப்படி அப்படி ஒன்று பிரச்சனை இருக்குன்னு
ஆ
ஓ,
எப்படி எப்படி எப்படி
நீங்கள் எந்த நீங்கள் கல்முனையா
எங்களுக்கு இந்த கடையை நிரந்தரமாக்கி தரணும்.
ஆ அப்போ இது
இவ்வளோ
கட்டுமானமா?
வந்துட்டு அரசாங்கத்திலிடம்
எண்பத்தஞ்சு கடை.
அக்கறை பத்தி.
அரசாங்கத்திலிடமா இது
ஓ க
நீங்கள்
இது அரசாங்கம் வந்துட்டு உங்களுக்கு தந்திருக்கிறாங்க.
ஓ ஓ என்ன நிரந்தரமாக்க இல்லை எங்களுக்கு.
ம் உங்களுக்கு நிரந்தரமாக.
இல்லை, மாதம் ஒன்னாயிரம் கட்டுறோம், என்ன நிரந்தரமாக்க இல்லை எங்களுக்கு.
ம் ம் அப்படியா?
ஆ,
நீங்கள் எவ்வளோ காலமாக நீங்கள் இங்கே கடை வச்சிருக்கிறீங்க?
இப்போ கனகாலமாக வச்சுக்கிறோம்.
ஆஹா பதினஞ்சு வருஷமாக வச்சிருக்கிறீங்க.
ஓ ஓ
ஆ எங்களை இவ்விடத்துல வந்துட்டு நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டு இதுக்கு காசு கட்டிட்டு இருக்கிறீங்க என்ன? கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு எவ்வளோ மாதம் எவ்வளோ கட்டுறீங்க?
ஓ ஓ எண்ணாயிரம் கட்டுறோம்.
எட்டாயிரம் எட்டாயிரம் ரூபா வந்துட்டு கட்டிட்டு இருக்கிறீங்க.
ஓ
எட்டாயிரம் ஏழாயிரத்தி
ஏழாயிரத்தி சொச்சம் ஏழாயிரம் சொச்சம்.
ஏழாயிரத்தி எட்டாயிரம்னு சொல்லுங்க.
ஓ அண்ணளவா சொல்கிறீங்க எட்டாயிரம் மட்டும் ஏழாயிரம் சொச்சம் கட்டிட்டு இருக்கிறீங்களே.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா காட்டுவோம்.
ஆஹா
அதில் எண்பது எண்பத்தஞ்சு கடை இருக்குது இதுக்குள்ள.
எண்பத்தஞ்சு கடைகள் இருக்குது. எல்லாமே ஃபேமஸ் கடைகள் தானே?
ஓ,
இப்படி கடைகள் தானே? ஆஹா
இப்போ நைட்டில் வந்துட்டு சாமானை உள்ளுக்கு எடுத்து வைக்கிறேன் இல்லை இப்படி ஓப்பனில் இருக்குமா நைட்டில்?
இல்லை, கேட்டு இருக்கு, கேட்டு.
இல்லை கூட்டு
ஆ, உள்ளுக்கு கேட் இருக்கேனே.
ஆ கடைகளுக்கு வந்து கேட்டு இருக்கு. நைட்டில் எத்தனை மணிக்கு நீங்கள் நைட்டில் இந்த ஷொப்பில் வந்துட்டு க்ளோஸ் பண்ணுறீங்களா?
ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவோம். ஏழு ஏழு எட்டு மணியா.
ஏழு மணிக்கெல்லாம் மூடிடுவீங்க.
எட்டு ஒன்பது மணி.
ம் அதுக்குள்ள வந்துட்டு மூடிடுவீங்க என்ன? ஆ ரைட், சந்தோஷமா இருங்க. நாங்கள் உங்களோட யாழ்ப்பாணத்துக்கு மிக நெடுந்தூரத்தில் இருந்து வந்திருக்கிறோம் பார்க்குறதுக்கு.
ஓ
அப்படியே மற்ற மற்ற பக்கம் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வாரோமே.
ஓ
ரைட்,
நீங்கள் எந்த ஊர்?
பாருங்க, ஜனாதிபதி தெரியுங்க, நிரந்தரமாக.
நாங்கள் வந்து அம்பாறை அக்கரைப்பட் அக்கரைப்பட்.
அக்கறை பத்து.
ஆ வாரமே வாரம் வாரம். ஆ பொடிய மரம் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய ஐயா மரம் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து கடைகள் வந்துட்டு இருக்குதாம் அப்படின்னு சொல்லி அந்த ஐயா சொல்லியிருந்தார். ஆனால் எல்லாமே வந்து யாருடைய என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் தான் என்ன. ஸோ கவர்மெண்ட் அப்படி என்று சொல்கிறதால காசு கட்டி தான் இருக்கிறாங்க. ஒரு ஐயா சொன்னார் எங்களுக்கு இது சொந்தமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆ
எங்களுக்கு தெரியாது அதுக்குரிய சாத்தியங்கள் இருக்குமா இல்லையான்றெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
சரியா.
அந்த ரோட்ல இருந்து இந்த ஃபேமட்டுக்குள்ளாலே நடந்து மாறி அடுத்த பஸ் ஸ்டாண்ட் ரோட்டுக்கு வந்துட்டோம் என்ன.
இது பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட்.
ஓ, யாழ்ப்பாணத்து பஸ் ஸ்டாண்ட்.
அது ஹாஸ்பிட்டல் இருந்தால் பின் சைடு, நைட் ஹாஸ்பிட்டல் இருந்தால் பின் சைடு.
யாழ்ப்பாணத்து பஸ். ஆ ஆ
அடுத்தது நைட்டில் வந்த எங்களுக்கு வந்துட்டு விளங்கல அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நைட்டில் வந்து வளர்க்கும் ப்ரோ ஏற்றிக்கு அப்படியே போயிட்டேன்.
ஓ எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நைட்லானே வந்து இறங்கினோம்.
அலஸ்டீன் ப்ரோ வந்து ஏற்றிட்டு போயிட்டு இதுதான் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட்.
ஆ இது ப்ரைவேட் என்ன?
அதில் இருக்கிற ஒரு பஸ் நிற்குது.
இது வந்துட்டு faculty of medicine university Jaffna.
இது வந்து இது இன்னும் ஓப்பன் பண்ணல.
ஏன் இது ஓப்பன் பண்ணலை என்ன, புதுசு. இதுக்கு போக தான் நாங்கள் ஆசைப்பட்டு, ஆனால் இப்படி ரோடால போயிட்டு இருக்கிறோம் என்ன.
ஆ அதான் என்ன செய்யறது?
எங்களுக்கு இதுக்கு போக தான் ஆசை. இந்த எதுக்கு jaffna jaffna இன்னும் மெடிக்கல் யூனிவர்சிட்டி மச்சான், மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு நாங்கள் போக ஆசைப்பட்டு மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு போகணும்னு ஆசைப்பட்டோம்.
jaffna மெடிக்கல் யூனிவர்சிட்டி. யூனிவர்சிட்டி ஆசை இல்லை, மெடிக்கல் யூனிவர்சிட்டி.
இன்னும் கட்டி முடிக்கல, எங்களுக்கு வயசு போயிடுச்சு என்ன.
எங்களோட பஸ் நிற்குது பார்த்தீங்களா? முல்லைத்தீவு எங்களை வீட்டை போகலாம்.
ஆ உங்களோட வீட்டை போகலாம் இந்த பஸ்ஸில் ஏறினா. உங்களை ஏற்றி விடையா?
இது இந்த முல்லைத்தீவுல அந்த முள்ளி வாய்க்காலுங்கிறது இருக்குது என்ன?
நேத்தியோட நான் வீட்டை ஓ எங்களோட ஊரு பக்கத்து ஊர் தான்.
எது முள்ளி வாய்க்காலா?
உங்களை ஓ
ஓ நான் புதுக்குடியிருப்பு, எங்களோட ஊரு பக்கத்து ஊர் முல்லைக்காய்.
முள்ளி வாய்க்கால். ஆ
நான் முள்ளி வாய்க்காலுங்கிற இடத்துக்கு வந்துட்டு
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரச்சனையே லைவா நேர பார்த்தாங்க நாங்க.
எது முள்ளி வாய்க்கால்
நேரையா பார்த்து.
ஓ
ஆ
எப்படி இருந்துச்சு அந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனையை பார்க்க போல
எங்க நாங்க நிக்கவே இல்லை, உயிரோட எல்லாம் வந்து இப்படி உங்களை பாப்போம்.
என்ன நினைக்கல.
உண்மையாவா?
அது சரி, அது சரி.
ஒன்பது வயசு
ஒன்பது வயசு
ஒன்பது வயசு சின்ன.
சின்னாங்க,
ஆனால் பெரிய ஆளாக இருந்திருந்தால் ரொம்ப ஓ
மறக்க மாட்டோம். சாயக்கிலேயே ஞாபகம் இருக்கும். அது அப்படி ஒரு அனுபவம்.
ஞாபகம் இருக்கு. அப்படி ஒரு அனுபவம் என்ன. ஃபேமனில் இருந்து வந்ததுக்கு அப்புறம் இங்கால நிறைய பெரிய பெரிய உடுப்பு கடைகள், நகைக்கடைகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக எங்களுக்கு வந்து பயங்கரமாக காற்றடிக்குது இன்றைக்கு.
காத்தடிக்கும்
ஓ என்ன சொன்ன ஓ
யாழ்ப்பாணத்து மக்களும் தவிர்த்து யாழ்ப்பாணம் எங்களை என்ன செய்யுது, வாங்க வாங்க வரவேற்று காத்தடிச்சுக்கிட்டே இருக்கு.
வாங்க வாங்க. ஓ
டவுன்லேயே ஏசி முடிஞ்ச மாதிரி தான்
அப்படிதானே
டவுன்ல எப்படி பாருங்க, யாழ்ப்பாணத்து நண்பரே சொல்கிறார் டவுனில் ஏசி போட்டு நாம இருக்காம.
அடிக்க போது சரம்.
ஆ
முல்லைத்தீவுல இருந்து வந்து யாழ்ப்பாணத்தை பத்தி கதைக்கிறான். எங்கட பூர்வீகம் யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம் தான் அவரோட பூர்வீகம். எங்களுக்கு வந்துட்டு இந்த பில்டிங் வந்துட்டு கடும் வித்தியாசமாகவே இருக்குது.
பழைய அதெல்லாம் பழைய காலத்து.
இது பழைய காலத்து பில்டிங். எத்தனை வருஷம் இருக்குமோ இந்த பில்டிங்கள் கட்டி தெரியாது என்ன, அவங்க தான் கேட்டு பார்க்கணும் என்ன.
எத்தனை வருஷம்னு எனக்கு தெரியும். கேட்போம், கடைக்காரரை போய் கேட்டா சொல்லுவேன்.
பழைய ஆட்கள்கிட்ட கேட்டால் தான் அதுக்கான சரியான பதில்கள் கிடைக்கும். ஆனால் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் தான் இந்த பில்டிங் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்துட்டு கஸ்தூரியார் வீதி யாழ்ப்பாணம் அப்படின்ற ரோடுக்குள்ளே தான் போக போகிறோம். இதை வந்துட்டு அந்த கோல்டு, அதாவது நகைக்கடைகள் வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடிய ரோடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வளைச்சி வளைச்சி போகிற பக்கமெல்லாம் நகைக்கடைகள் தான் இருக்குது.
கிட்டத்தட்ட ஃபுல்லாவே நகை கடைகள் தான், ஃபுல்லாவே நகை கடைகள்.
நாங்கள் ஆ எல்லா பக்கமும் என்ன. ஸோ இதானே நாங்கள் எப்போ பார்த்தாலும் பார்க்குற லலிதா ஜுவல்லர்ஸ் அண்ணா இருக்கிறது.
லலிதா ஜுவல்லர்ஸ் வந்துக்கிட்டு நிறைய பிரான்ச்சஸ் இருக்கேனே,
ஓ அது பெருசு, அது பெரிய ஒரு ஷாப்புன்றதால அதுக்கு எல்லா இடத்தையும் நிறைய பிரான்ச்சஸ் வந்துட்டு இருந்துட்டு இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் உண்மையாகவே இந்த யாழ்ப்பாணத்துக்கு வாரத்துக்கு முன்னாடி இந்த இடங்கள் வந்துட்டு எப்படி இருக்குமென்று சொல்லி எங்களால் கற்பனை பண்ண இயலாமல் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் எங்களோட ஊர்களுக்குள்ளே நாங்கள் போகிற மாதிரியும் வார மாதிரியும் தான் எங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொழும்போட சாயலும் வந்துட்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த பேமெண்ட் அமைப்புகளை பார்க்கக்குள்ள, அதே மாதிரி இங்கே நகைக்கடைகளில் இருக்கக்கூடிய ஆட்களை பார்க்கக்குள்ள, அதோடு சேர்ந்து அந்த கிரவுட், அந்த மக்களில் சனத்தொகைகள், அந்த மக்கள் வந்துட்டு ரோட்டில் நிற்கிறாக்களை பார்க்கக்குள்ள எல்லாம் வந்துட்டு எங்களுக்கு எங்களுக்கு இந்த ரெண்டு ஃபீலிங்கையும் வந்துட்டு எங்களுக்கு சேர்த்து தரக்கூடிய மாதிரி இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன தோணுது? என்ன உங்களுக்கு
ஏன்னா பார்த்து பார்த்து பழகி
அவரும் பார்த்து பார்த்து பழகி.
பார்த்து பார்த்து பழகிட்டு அவருக்கு உங்களுக்கு என்ன தோணுது?
ஏன்னா அந்த கிளம்புட ஃபீலிங் தான் இருக்குது.
உங்களுக்கு கிளம்பிட ஃபீலிங் நம்பர் இது என்ன?
ஓ இந்த யாழ்ப்பாணம் வந்துக்கிட்டு இந்த கிளம்பு மாதிரி இருக்கு. ஏன்னா முன்னாடி வீடியோக்கள் எல்லாம் பார்க்கல நார்மலாக தானே இருந்துச்சு.
ஓ
ஆனால் இங்கே வந்து பார்த்தது அப்புறம் அம்பலம் வந்துட்டு இவ்வளவு பெரிய நகைக்கடைகள், அடுத்தது உடுப்புகள், அடுத்தது பின்ன ஹாஸ்பிட்டல் கடை பெருசாக இருக்கே, அது அந்த பில்டிங்கள் எல்லாம் பார்க்கக்குள்ள வந்துட்டு ஒரு பிரம்மாண்டமான இருக்கு.
ஓ எல்லாமே பெரிய பெரிய அமைப்பில் இருக்குது. ஓ உண்மையாக வந்து இது ஒரு மாநகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்துட்டு தெளிவாக இருக்குது.
ஒரு நகரத்தில் வளர்ச்சி வந்துட்டாலே இந்த கடைகளும் கட்டிடங்களும் தான் தீர்மானி.
ஓ தீர்மானிக்கும் அதில் நடக்கக்கூடிய வியாபாரங்கள் எல்லாம்
அப்போ இதில் பார்க்கும்போது என்ன பெரிய வினாம்பெரிய ஒரு பில்டிங்கோட கஞ்சி போல இல்லை டிடி டிவின்னு சொல்லி
பில்டிங் எல்லாம். ஓ
கிலோமீட்டர் ஃபுல்லாக பெரிய பில்டிங் தான் இருக்கு.
இது ஃபுல்லாக
ஓ ஒரு கிலோமீட்டர்
எல்லாமே நகைக்கடைகள் தான் பாருங்க, எல்லாமே நகைக்கடைகள்.
சங்கருக்கு கல்யாணம் நடந்த மண்டபமா தான்
ஆகா.
யூடியூபர் சங்கர கல்யாணம் நடந்த மண்டபம் எது?
அந்த அதுல இருக்கு.
ஆ அவடத்தில் மண்டபம் அவடத்தில் இருக்கிறா.
ஆ மூணு
இந்த ரோடுக்கு நாங்கள் வந்து மாமான்னு சொன்னால் இந்த ரோடு ஃபுல்லாகவே வந்துட்டு பழங்கள் விற்கக்கூடிய அமைப்பில் எரிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ உங்களை தான் பார்த்துட்டு போக வந்திருக்கிறோம் உங்களை மொத்தமாக எல்லாரையும்.
உங்களை தான் காட்ட வந்தேன்.
ஆ ரைட், யாழ்ப்பாணத்து நண்பர்கள்.
வடிவாடுங்க.
ஆ வடிவா வடிவா அழகாக தான் இருக்கிறீங்க, எடுத்தாச்சு. ஆ இந்த இடம் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு பழங்களால் நிரம்பி இருக்குது. இந்த ரோடால் போகக்குள்ள வந்துட்டு எங்களுக்கு கடும் ஸ்மெல்லாக இருக்குது. என்ன மச்சான், நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. எங்களுக்கு வந்துட்டு இப்போ ரோட்டில் கொஞ்ச நேரம் நிற்கலாம் போல் இருக்குது எனக்கு, அந்த அளவுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஸ்மெல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலுக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே வேப்ப மரங்கள் அதிக அளவாக இருக்கிறதால நல்ல கூலாகவும் இருக்குது இந்த இடம். என்ன இங்கே ஏன் முகத்தை மறைக்கிறீங்க?
இல்லை,
பாவம் உங்களோட முகத்து.
அது விஜய் நடுவே.
ஆ விஜய் rate. Ah right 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 right. ஓ இது ஐயாட கடை நான் நினைக்கிறேன். வணக்கம் ஐயா, எவ்வளோ காலமாக இங்கே கடை வச்சிருக்கிறீங்க? பத்து வருஷமா? ஏ சொல்லுங்களேன், பத்து வருஷமா வச்சுட்டு இருக்கிறீங்க.
எப்படி போகுது வியாபாரம்?
எப்படி வியாபாரம் எப்படி போகுது? நார்மலாக போயிட்டு இருக்குது. என்ன எங்களுக்கு வந்துட்டு இப்போ ப்ரைஸல் வந்துட்டு குறைஞ்சிருக்கு. இப்போ நமக்கு வந்துட்டு புதுசாக தேர்தல் நடந்து ஸோ ப்ரைஸல் குறைக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ரைஸல் குறைச்சிருக்குதா? இல்லை அதே மாதிரி தான் போயிட்டு இருக்குது. என்ன ஆ ஆ சாப்பிட போறீங்களா?
இது நிஜாம் பாக்கு தானே, நாங்களும் சாப்பிட்டு பார்ப்போம்.
சின்ன வயசில் பார்த்தது.
சிறுவர் பெரியவர் முதல் தாங்கள தாங்க நான் தாங்கள.
ஆ
பழம் வாங்கணுமா? பழம் வாங்கணும்.
நீங்கள் நீங்கள் பழத்துக்கு ப்ரைஸ் கூட சொல்லுவீர்கள் போல வழங்குது.
அப்படி இல்லைன்னா மலையா தருவோம்.
நாங்கள் வந்துட்டு விஜய்கிற ஃபேன்ஸ் தான்டாப்பா, எங்களுக்கு சும்மா தரலாம்.
இல்லை, நான் கூட மலையா தருவோம்.
ஆ சரி,
ஜோதிக்கா நிஜாமா போட்டு வாங்க.
நிஜாம் பாக்கு அந்த டிவியில் அடிக்கடி வருமே, சிறியோர் முதல் பெரியோர் வரை.
ஆ
விரும்பி ஒன்றும் நிஜாம் பாக்கு
நிஜாம் பாக்கு
நிஜமாக அது என்ன ஐட்டம் அது எனக்கு தெரியாது.
இது சும்மா பாக்கு தானே, சும்மா பார்க்காது,
சும்மா பார்க்குதா இனிப்பு இனிப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க.
வாசம் போட்டு பாக்கு
கொஞ்சம் சும்மாதான் இருக்கும் வாய்.
ஆ
அவருக்கு மட்டும் உடனே கொடுப்போம்.
இல்லை இல்லை எனக்கு தேவையில்லை, நான் சாப்பிட்றேன்.
ஆ சாப்பிடலையா?
இல்லை இல்லை
Right okay.
ஐயா பழம் இல்லாம சும்மா அடைக்க.
ரைட். இந்த நண்பர் இப்போ வணக்கம் நண்பா.
நண்பன் வணக்கம்.
நீங்கள் விஜய்ர ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, தளபதி உசுறுகள்.
அப்படிதான் தளவாய் உசுறுகள்.
என்ன என்ன நடக்குது? எவ்வளோ காலமாக இந்த இடத்துல வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு நாலு வருஷம்
நாலு வருஷமா. எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது?
வியாபாரம் என்ன ஒரு சீசனுக்கு நடக்கும்.
ஆஹா,
மற்றது இந்தியாவில் மழை தானே நீ
மழை பெஞ்சிச்சாமன்னா கஷ்டம்.
இல்லை. நாங்கள் வரைக்கும் அஞ்சு ஆப்பிள் இருநூறு விற்றது. இப்போ அஞ்சு ஆப்பிள் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. ஆயிரம் இப்போ எவ்வளோ போகுது ஒரு ஆப்பிள்? உண்மையாகவே சின்ன ஆப்பிள் வந்துட்டு நூ
ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா. சின்ன பேபி ஆப்பிள் நூற்றி ஐம்பது ரூபா. மற்ற பெருசு
இது என்ன காரணம் ப்ரைஸ் கூட்டின காரணம்?
இல்லான்னு இந்த அது எல்லாம் பிறகு நான் காய்க்கணும்.
வரி அமைப்புல நினைக்கிறேன் நானே.
அப்புறம் எங்களை கொண்டு உள்ள விட அப்புறம்
என்னத்தை உள்ள போட உண்மையை கதைக்க போல நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. என்ன நண்பா, ஏண்டா மக்களுக்காகத்தான் நாடு, என்ன மக்களுக்காகத்தான் நாடு, மக்களுக்காகத்தான் எல்லாமே. ஸோ அதனால் நம்ம யாருமே ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நம்ம உண்மையே எங்களோட சைடில் இருக்கிற ஒரு கருத்து இருக்குது என்னென்னா, நம்மளாம் வந்து இளம் வாலிபர்கள், நம்ம நம்மளோட சைடில் இருக்கிற ப்ராப்ளத்தை நம்ம எடுத்து சொன்னால் தான் நம்மளோட பக்கம் இல்லைன்னு சொன்னாலும் நம்மளோட எதிர்கால சந்ததியினர் காய்ச்சலும் இந்த நாடு வந்துட்டு தெளிவாக உருவாகும் அப்படின்றது எங்களோட தனிப்பட்ட ரீதியிலான கொள்கை.
பயப்பட போடா, பயப்படா வாழையெல்லாம் கொலை செய்தான் பயப்படுவோம்.
பயப்பட்டா வாழ இல்லாமல் பயந்து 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 நம்ம இது செஞ்சிடும்.
என்ன ஜல்லுங்களே, கொலை செய்தானே பயப்படணும்.
என்ன
ஓமோ கட்டாயம்.
அதாவது இல்லை இல்லை அவையோட மனசுக்குள்ள ஒன்று ஓடுது, பயமா எங்களுக்கா என்று அவளை இருக்கேன்னு. ஆனால் என்ன தானே கதைச்சா நமக்கு என்ன தானே
தளபதி
அவர் ஒரு தளபதி ரசிகர்.
கதைப்பானுங்களேன்னு. ஆ
ஓ துள்ளும் சிரிப்பேன்.
ஃபுல்லாகவே பழக்கடை அப்படின்றதால இந்த ரோட் ஃபுல்லாக அதுகள் தான் இருக்க போகுதோ. நாங்கள் அங்கே பக்கம் போவோம். கடைசியாக நாங்கள் சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கிறோம்.
இறங்கி நடந்தே வந்தாச்சு.
இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து இறங்கியிருந்தோம். நைட் டைமில் இறங்கினதால எங்களுக்கு வந்து இடம் வந்துட்டு சரியாக விளங்காமல் இருந்துச்சு, இருட்டு தானே.
இடம் தெரியல.
பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் மறுபடியும் வருவோம். என்னத்துக்கு வருவோம்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து ரிட்டர்ன் எங்களோட ஊருக்கு போகிறதுக்காக நாங்கள் வருவோம்.
ரிட்டர்ன் இந்த உறவுகளை விட்டு பிரிகிற ஒரு
இங்க எங்களை மாதிரி
ஆ வருவோம்.
சந்தர்ப்பம் ஒன்று வரும். அது நினைக்கக்குள்ள மனசுக்குள்ள கவலையா தாடி இருக்கு.
கன நேரம் இல்லை, இன்றைக்கே வந்துடும் அது.
சரி, அப்போ பஸ் ஸ்டாண்டோட எங்களோட வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்வோம்னு நினைக்கிறோம்.
கொள்வோம்.
பெருமாட்டுக்கு ரவுண்ட் வேலை அடிச்சு அடித்து வந்துட்டோம். இனி அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பசிக்க ஆரம்பிக்குது.
அடுத்தது ஏதோ ஒரு வடக்கடை ஒன்று இருக்கேன் சொல்லியிருக்கார், அங்க சாப்பிடுவோம் நாங்க.
ஆ வடை போய் சாப்பிடுவோமா? சரி, அப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாங்கள் அப்படியே வடை சாப்பிட்றதுக்கு போவோம்.
வடக்கடை சாப்பிட முடிப்போம்.
இனியும் ஓ ஜெரின் சொல்கிறார்
வடை, உளுந்து வடை,
உளுந்து வடை
உளுந்து வடை.
உளுந்து வடை, உளுந்து வடையும் சம்பளம் உளுந்து இருக்கு.
ரைட், உளுந்து இருக்கும் தானே? உளுந்து இருக்கும். ரைட், என்னண்டா நிறைய இடத்துல உளுந்து வடையை என்று சொல்லி கீரை வடை வராங்க.
ஏ உளுந்து வடையும் சம்பளம் நல்லா இருக்கும்.
இப்போ உளுந்து வடை போய் பார்ப்போம், நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம்.
ரைட், வா. நாங்கள் கடைசியாக வடை கடைக்கு வந்துட்டோம். இந்த வடை தானே? ரைட், அப்போ போவோம் வாங்க சாப்பிடுவோம், பசிக்குது. ஸோ கிட்டத்தட்ட முன்னாடியே நிறைய உளுந்து வடை தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ க்ரௌடும் வந்துட்டு அதிக அளவாக தானே இருக்குது இந்த இடத்துல. அப்பா எவ்வளோ சனம் இருந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஃபேமஸான கடை என்னன்னு நினைக்கிறேன் நான் இந்த இடத்த. வாழையிலாம் திறப்புறாங்க என்ன?
எல்லாம் வச்சிருக்கேனே
ஆ ஆ எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் படம் பார்க்கக்குள்ள வாழை இலையில் அப்படி அப்படி அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கிறோம்.
அப்படி எங்கிற.
கிளாஸ் தான்.
ஆ ரைட். ஆ ஆ சரி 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 சரி.
ரைட்.
இங்கே வந்துக்கிட்டு இது இல்லை, அந்த கிளாஸ் பெருமாட்ட ஹோட்டலில் வந்துக்கிட்டு இந்த கிளாஸ் வைக்கவும் இல்லை.
ஆ ஆ இல்லை இல்லை எங்களுக்கு இது நான் அது தேவையில்லை, நாங்கள் சும்மா அமைப்பை பார்க்குறோம் அப்படின்றது.
இல்லை, நாங்கள் நிறைய ஹோட்டலுக்கு போனோம், அந்த கிளாஸ் வைக்காங்கல்ல, அதான் சொன்னோம்.
ஆ அதானே சட்னி. இதை என்ன சொல்கிறது ஜெரின்? சம்பல், சம்பல் சொல்கிறது என்ன? நம்ம நீங்கள் கேட்ட கப்பு உங்களுக்கு வந்துட்டு.
ரைட், கப் வந்துட்டு கப்பு கேட்கணும் என்ன.
ஆ
தண்ணி ஊற்றும் போது
ஓ
என்ன கொஞ்சம் தண்ணி தாங்கலே.
தண்ணி கொஞ்சம் இங்கே தண்ணீர் கொஞ்சம் வித்தியாசமான சுவையிலான இருக்கு.
ஓ இப்போ நம்மளோட சைடில் வந்துட்டு இது வாட்டர் சப்ளை, இவங்களோட கிணத்து தண்ணி.
ஆனால்
ஓ கிணத்து தண்ணி தான் இல்லை,
ஓகே, வடைக்கு வெயிட்டு, வடைக்கு
வடைக்கு வைங்க.
வடக்கு நோக்கி
வெயிட், வடை வரணும்.
அதான் பார்த்துட்டு இருக்கேன்னு படம் வருது இல்லை, இந்த வருது.
வருது வருது.
வருது வருது.
தண்ணிக்கு அப்புறம் வந்து விஞ்சால வைங்க.
எத்தனை வடை திங்கிற பிளானோ?
கிட்ட கிட்ட வந்து
ஆ
ஏழு மணி அளவு தீங்க.
கிட்ட வர்றேன்.
ஆ
எதுக்கு போடுறாரு? என்ன செய்கிறாரு?
வீடியோ
என்னத்துக்கு?
யூடியூப்.
நான் இருப்பேனா அதில்?
ஓ
ம்
இவ்வளோ தானே வடை?
ஆ
இல்லை, நீங்கள் கேட்ட ஒன்று இருக்கு.
ஆ
இல்லை இல்லை நான் கேட்க கேட்க தருவாங்க.
நீங்கள் கேட்க கேட்க
ஆ ரைட்.
ஆ அப்படியா? இல்லை ஆ
ஆ
ஸ்டொக்கில் நிறைய இருக்குது வடை.
ஆ
எப்படி இருந்துச்சுன்னா எங்கட ஊர்ல எல்லாம் வந்துட்டு இதில் வந்து கொண்டு வந்து வைப்பாங்க.
ஆ
ஆ அதுதான் கேட்க.
அந்த ஒரு செட்டை கொண்டு வந்து வைப்பாங்க. இங்கே வந்து நம்ம கேட்க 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 எடுத்து தருவாங்க.
வைக்கிறது வந்து ரிட்டர்ன் எடுக்க மாட்டேன்.
ஆ அப்படி.
ஆ
வேலை கேட்கறது மட்டும்.
ம் பரவாயில்ல.
அப்படி.
நான் ரிட்டர்ன் இருக்கிற இல்லை, தொட்டு பார்த்துட்டு வந்து இது அதெல்லாம் இந்த உளுந்து இருக்கு
ம்
எப்படி இருக்கு வடை?
வடையில உளுந்து.
ஆ உளுந்து வடையில் உளுந்து இருக்கணும் மேலே.
உளுந்து வடை தான்.
ம்
ஆ அவங்க மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, நானும் சாப்பிட தானே வேணும் தானே.
இந்த இது மாதிரி இருக்கு. இந்த என்ன சொல்றது
உளுந்து நூறு சதவீதம் உளுந்து கடுப்பு சாஃப்டாக இருக்கும். ரைட்.
அவங்க பெஸ்ட்டாக கவனிக்கிறாங்க. அதெல்லாம் சொல்லுவேன்.
ஆ நீங்கள் வந்துட்டு என்ன பால் பால் குடிக்கிறீங்க என்ன?
அடுத்தது பால். ஓ உளுந்து வடை நல்லா இருந்துச்சு.
நீங்கள் வந்து கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க. ஆ
பெப்சி எங்கேயும் குடிக்கலாம்.
ஆ இந்த
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பால்
நிகேத பவன்.
பால் வந்துட்டு இங்கே குடிக்கலாம் என்ன?
இங்கே குடிக்கலாம்.
ஆ
ஸ்ரீ நிகேத பவன்.
சரிங்க.
அதிலே வந்து நாங்கள் என்ன இருக்கு பாருங்கள், இந்த
இதெல்லாம் வந்து எங்களுக்கு புதுவிதமாகவே இருக்கு. எங்களை ஊர்ல எல்லாம் வந்துட்டு இதெல்லாம் தர மாட்டாங்க.
இந்த அது போட்டு ஆத்துறேன்னு அது ஆற்றி குடிக்கிறது தானே அது.
அத்தனை
ஆ ஆற்றி குடிக்கிறதுக்கு
ஆஹா
வச்சு குடிக்கிறதுக்கு ஏதோ
இல்லாட்டி இதுலேயும் இதுலேயும் ஊற்றி குடிக்கலாம்.
அப்படி செய்யலாம்.
ஒன்று
நான் இதாக காட்டுவேன் நான்.
ஆ
ஓ நான் முடிஞ்சு
இதை சும்மா ஒரு சாம்பிள்
எப்படி
ஸ்ரீ நிகேத பவன்.
இருந்தால் இதுலேயும் இந்தா
ரைட்.
ஸ்ரீ நிகேத பவன்
ஆற்றுறதுக்கும் இதுலேயும் குடிக்கலாம்.
அதில் செய்யலாம்.
பிரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் அந்த வடக்கு
அப்படி
அதான் எனக்கு ஒரு சொட்டாங்க, நானும் கொஞ்சம் குடிச்சு
ஸ்ரீ நிகேத பவன்
குடிச்சு பாருங்க,
பார்க்க போகிறேன். ஆ நான் கொஞ்சம் குடிச்சு பார்க்க போகிறேன்.
பிரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னும். என்னன்னா
நல்லா இருக்கு. நல்லா காய்ச்சி பட்டு இருக்கேன்.
அது சூடாகவே இருக்கிறது தானே.
சின்ன மினி பஸ் இருக்கிறது
நான் நல்லா காய்ச்சி பட்டு நல்லா இருக்கு. உளுந்து வடையும் நல்லா இருக்கு.
இந்த இந்த அமைப்பு இல்லாமல் எனக்கு வந்துட்டு உணவு
முடிஞ்சு தானே வீடியோ இருக்கு.
அடுத்தது யாழ்ப்பாணத்துக்கு வந்தா இந்த கடைக்கு வந்துக்கிட்டு வாங்க, மிஸ் பண்ணாம. என்ன என்ன கடை இது?
வடை சாப்பிட ஸ்ரீ நிகேத பவன்.
சரி
நிகேத பவன்
சரியா அந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இருக்குது.
நீங்க முன்னுக்குண்ணே
மினி பஸ் மினி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால.
ஆ முன்னாடி இருக்குது.
முன்னாடி
என்ன விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால், நாங்கள் இந்தியா டிவியில் பார்க்குற மாதிரி இருக்கிற அந்த அந்த ஐயர் வீட்டு அமைப்புகள் மாதிரி
இங்கே ட்ரெடிஷ்னல் ஐட்டங்கள் வந்துக்கிட்டு செய்கிறாங்கண்ணே. கலா இது கலாச்சாரமான சில விஷயங்கள் வந்துக்கிட்டு அந்த இலையில இது போட்டது, அடுத்தது இப்படி தாரதெல்லாம் வந்துக்கிட்டு ஒரு கலாச்சார பண்பாடை இது வரைக்கும்
வெஜிடபிள் தான் வாழை இலையில சாப்பிட்றது.
ஆ மாதாம இருக்கிறாங்க.
மாற்றாம இருக்காங்க. அதை பார்க்கக்கூடிய மாதிரி
அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்துட்டு இந்த உணவுகளை வந்துட்டு விரும்பி சாப்பிட்றாங்க. ஃபுல்லாகவே ஆக்கள் விற்கிறாங்க. சாப்பாட்டுற விலையும் குறைவு என்ன?
விலை
அதான் நான் நினைக்கிறேன். அப்படியே சாப்பிட்டதும் அப்படியே நாங்கள் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஃபீல் ஒன்று வருது.
ரெஸ்ட் எடுக்க போக போகிறோம்.
கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து டவுனுகளை பார்த்து முடிச்சுட்டு ஊரையும் சுற்றுவோம் சுற்றிட்டு இருந்ததில் பெட்ரோல் பார்க்கல நாங்கள்.
டவுனை நாங்க ஊரை சுற்றுலா பண்ணிட்டு அதுக்கு நேரம் இல்லை. வாங்க வாங்க.
என்ன பெட்ரோல் பார்க்கல, அதனால பெட்ரோல் நின்றுட்டு ரிசர்வும் போடலை.
பெட்ரோல் பார்க்கல, தள்ள வச்சுட்டாரு.
கடைசியாக தள்ளிட்டு போகிற நிலைமைப்பாடு.
சரிங்க மண்டையில இந்த கொண்டே மறந்துட்டோம்.
நீங்கள் போய் ஸ்டேரிங் பிடிங்க, நாங்கள் தள்ளுறோம். ஆ அலஸ்தீன், நீங்கள் தமிழ் ப்ரோசாக்களை கூட நடந்ததை விட எங்களோட எப்படி நடக்கிறேன்னு பார்த்தீங்களா? ஒரு வா எக்ஸசைஸ், ஒரு ஒரு வாகனத்தை தள்ளிக்கு நடக்கல் பார்த்தீங்களா?
எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் இதுல போதில் கொண்டு வேண்டலாம் வேணாம். போதில் எடுக்கிறத விட இதுல பக்கத்துல சரி ஒரு நூறு மீட்டரும் இல்ல.
செட்டு அப்போ எக்ஸசைஸுக்காக நடப்போம்.
எனக்கு என்ன வழங்குது?
ஆ ஆ பிளான் பண்ணிருக்கீங்க.
பிளான் பண்ணி தான் வழங்குது. பிளான் பண்ணி நாங்க எல்லாரும் நடந்துட்டோம், நீங்களும் நடந்து வாரு.
ஓ நீங்களும் நடந்து வரங்க. இப்போ தற்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நடை பயணம் போய் கொண்டிருக்கிறோம் யாழ்ப்பாணத்து மண்ணால்.
நீங்க ஊட்டி தள்ளுங்க, ஊட்டி தள்ளுங்க, ஊட்டி தள்ளுங்க.
ஆட்டோ ஓடி போறேன்.
இங்கே ஒரு ஒரு ஆட்டோ வேறு ஓடிட்டு இருக்காரு. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. என்ன ரவுண்டு போர்டு அப்படி என்று சொன்னா பயங்கரமாக ரவுண்டு போர்டில் ஓடுறாப்புல அந்த ஓரத்தில் ஓடிட்டு இருக்கிறார். ஆ வேகமாக போகாதா என்ன?
ஆட்டோ கொஞ்சம் வேகமா போவாங்க.
நானும் தள்ள வரேன் இருங்க. ரைட், அப்போ இப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளுவோம். கடைசியாக பாருங்க, நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆட்டோவை தனியாக தள்ள விட்டுட்டு சக்கீபும் அலசிம்புரவும் பின்னால் தனியாக நடந்துட்டு வராங்க.
தனியா நடந்து வாங்க.
நான் மட்டும் தனியாக ஆட்டோவை தள்ளிட்டு போகிறேன் பாருங்க. ஆயிடுச்சு, சட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அப்படி வெட்டி எடு. ஆ ஊ இதோட யாழ்ப்பாணத்தை சுற்றினது காணும் போல ஆயிட்டு.
பாய்.
ஊ ரைட்.
நல்ல காலம் இதுல வந்து நின்றுது.
ஆ ஓ அங்கே போய் நின்று.
பண்ணைக்கு முன்னா நின்றுருந்தா அவ்வளவுதான். இல்லாட்டி அங்க போய் வரைக்கும் நின்றுருந்தா.
ஓ நீங்கள் ஒரு கிலோ குறைஞ்சிட்டீர்கள் இன்றைக்கு. அலசிமுறம் நீங்கள் இன்றைக்கு வந்துட்டு ஒரு மூணு கிலோ குறைஞ்சிட்டீர்கள் என்ன?
மூணு கிலோ ஒரு.
இதோட வந்துட்டு நம்மளோட பயணத்தை முடிப்போம்.
சும்மா சும்மா குறுக்கால இருந்து என்னை எனக்கும் ஒரு அரை கிலோ குறைச்சி விட்டாங்களே.
என்ன
கடைசியாக பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு தள்ளி வந்து சேர்ந்தாச்சு.
உள்ளடிங்கோ, அடுத்த உலாத்து.
ஓ அடுத்த உலாத்தில் போவோம். இதோட எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.
ஐயா.